வாழ்க வளமுடன். தன்னை அறியும் விளக்கமும் இயற்கையை அறியும் விளக்கமும் இந்த உலகம் பிரபஞ்சம் இருப்பாக இருக்கும் ஆற்றல் சக்தி என்ற உண்மையையும் இறை என்று உயர்வாக சொல்லப்படுகின்ற மெய்ப்பொருளையும் அறிவதற்கும் முன்னோர்கள் வகுத்த நெறிகள் இரண்டு. ஒன்று ஞான நெறி, மற்றொன்று பக்தி நெறி. இரண்டும் ஒரே பொருள் குறித்து விளக்கினாலும் கூட ஞான நெறி பயிற்சிகள் வழியாக நேரடியாக முழுமையாக உணர்த்தித் தருவது ஆகும். பக்தி நெறி எளியோருக்காக எளிமையாக செய்து தரப்பட்ட வழிமுறை. பக்தி நெறி ஓர் எல்லைக்குட்பட்டது.
ஒருவருடைய பக்தி நெறி என்பது அந்த மெய்ப்பொருள் உண்மைக்கு அருகில் அவரை நகர்த்தும். அதற்குப் பிறகு அவர் ஞான நெறிக்கு வந்துவிட வேண்டும். இதையே பக்தி கனிந்தால் யோகம் என்று விளக்குகிறார்கள். இந்த ஞான நெறி எப்படிப்பட்டது? Vethathiri Maharishi அவர்களின் விளக்கத்தை காண்போமா? பேராதார நிலையாக எங்கும் எவ்விடத்திலும் எப்பொருளைச் சுற்றிலும் எப்பொருளுக்கு உள்ளேயும் இருப்பதாகும். இப்பேராதார நிலையை பகலில் கண்களுக்கு அகப்படாத நட்சத்திரங்களை உதாரணமாகக் கொள்ளலாம். நாம் பகல்வானில் நட்சத்திரம் இருக்கிறதா?
பகல் வானிலும் நட்சத்திரம் இருக்கிறது. ஆனால் நம் கண்களுக்கு அகப்படவில்லை. இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்றுதானே சொல்லுவோம். அதுபோல ஞான நெறி என்பது புலன்களுக்கு எட்டாமல் நிற்கின்ற அப்பேராதார நிலையை தானே எய்தி அனுபவமாகப் பெறுவது ஆகும். இது யோகத்தின் வழியாக அகநோக்கு பயிற்சியால் கிட்டக்கூடிய பேறு. ஆன்மா புலன்கள் மூலமாக உலகைத் தொடர்பு கொள்ளும்போது மனமாக இருக்கின்றது. அதே மனம் அகநோக்கு பயிற்சியால் உயிரில் ஒடுங்கும்போது மனமே அறிவாகி ஆன்ம உணர்வை எய்துகிறது. அங்கே விளக்கமாகிறது.
உயர்ந்த அறிவைக் கொண்டு ஆன்மாவின் மூலநிலை உணரும்போது ஆன்மாவே நிறைநிலை எய்துகின்றது. இந்த அனுபவங்கள் யோகத்தின் வழியான அகத்தவத்தால் மட்டுமே கிட்டும் என்பது உறுதியானது. மாற்று வழி ஏதுவுமே இல்லை. இத்தவத்தை பயில ஏற்கனவே இறை உண்மையை உணர்ந்து அறிந்த ஆசான் வேண்டும். அவரின் வழிகாட்டுதலும் அருகாமையும் நமக்கு உதவிடும். பக்தி நெறிக்கு நூல்களே போதும். பக்தியினாலான வழிபாடு போதும். ஆன்மீக விளக்கங்கள் போதும். ஆனால் ஞான நெறிக்கு தன்னுடைய ஆர்வம், முயற்சி, ஊக்கம், செயல்பாடு, தன்னம்பிக்கை, உறுதி தேவை.
மேலும் ஞான நெறிக்கு ஆசானின் நேர்முகத் தொடர்பு வேண்டும். இந்த இரண்டு வழிகளில் அவரவர் அறிவுக்கும் சூழ்நிலைக்கும் ஏற்ற ஒன்றை பின்பற்றலாம். பக்தி நெறியில் முழு அமைதி கிடைக்காவிட்டால் ஞான நெறிதான் தகுதியானது. பக்தி நெறியில் மனிதன் தெய்வத்தை நம்புகிறான், ஞான நெறியில் தெய்வத்தை உணர்கிறான். உள்ளுர்க்கத்தோடு இவற்றில் எந்த நெறியை பின்பற்றினாலும் மனிதனின் தன் முனைப்புத் திரை நீங்கிவிடும். விழிப்போடு கடமையாற்றிட வாழ்வு நிறைவை அளிக்கும். மகிழ்ச்சி ஓங்கும். அருட்பேறு பெற்ற இன்பத்தில் அமைதி பெறுவான். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.